மகா காளி யூடியூப் சேனலில் இந்த தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி, ஒரு மனையை ஒரு வீட்டை சரியான முறையில் தேர்வு செய்யக்கூடிய முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு மனையை எப்படி தேர்வு செய்கிறதுங்கிறத பற்றி அந்த தொகுப்பை நம்ம பார்க்கலாம். ஒரு மனையை வாங்க போகிற சூழ்நிலையில் சுப சகுனம் ஏற்படுதாங்கிறத முதல்ல பார்க்கணும். நம்ம கண்ணில் வந்து பார்க்கக்கூடிய சுப சகுனங்கள் தென்பட்டால் அந்த மனையை தாராளமாக வாங்கலாம். அதை அதை பார்க்க போகிறதுக்கான முடிவை ஏற்படுத்தலாம். அந்த மனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு, குளம், ஓடை வந்து அந்த மனைக்கு கிழக்கு பகுதியில் வந்து அதிகமாக இல்லாதபடி பார்த்துக்கணும். மேற்கு பகுதியில் அந்த மனைக்கு மேற்கு அல்லது தெற்கு பகுதியில் வந்து இந்த ஓடை பகுதி இல்லாதவாறு இருக்கலாம். அந்த மனையோட மேற்கு தெற்கு பகுதி உயரமாகவும் கிழக்கு வடக்கு பகுதி வந்து கொஞ்சம் தாழ்வாகவும் இருந்தால் அந்த மனையை தேர்வு செய்யலாம். அந்த மனைக்கு பக்கத்தில் வந்து மின் சாதனங்கள் சாதனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மனையை தேர்வு செய்ய வேண்டாம். கோவில், சர்ச், மசூதி மசூதி வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கும் நம்ம மனை இருக்கக்கூடிய இடத்துக்கும் ஒரு நானூறு அடி இல்லை ஒரு ஐநூறு அடி தள்ளி இருப்பது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அதனுடைய நிழல், கோபுரத்துடைய நிழலாக இருக்கட்டும், சர்ச்சு மசூதியோட நிழலாக இருக்கட்டும், நம்ம மனையில் படாதவாறு இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். மனைக்கு முன்னாடி, நம்ம வாங்கக்கூடிய மனைக்கு முன்னாடி கிணறு இருக்கக்கூடாது, பெரிய உயர்ந்த மரம், கல், மலை மறைக்க, நம்ம மனையை மறைக்காதவாறு இருக்கிறது வந்து சிறப்பானதாக இருக்கும். அந்த இடத்துக்குள்ள போய் நுழைய போகிறப்ப, அந்த மனையில் போய் நுழைய போகிறப்ப எந்த ஒரு அசுப செய்தியும் இருக்கக்கூடாது. நம்ம போய் மனையில் போய் நுழையக்கூடிய இடத்துல எந்தெந்த பொருட்களை கண்ணால் பார்க்கக்கூடாதுங்கிறத பற்றி பார்க்கலாம். கறி துண்டுக்கள் பார்க்கக்கூடாது. தலைமுடி, மண்டை ஓடு, எலும்புக்கள் இந்த மாதிரி பொருட்கள் வந்து கண்ணில் தென்பட்டால் அந்த மனை வாங்கும் பொழுதே வம்பு விவகாரம் ஏற்படும். தேன்கூடு, கரையான் புற்று இதெல்லாம் தென்பட்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படும். ஆமை, பூரான், பாம்பு, தேள், புழுக்கள் போன்றவை தென்பட்டால் அந்த மனையில் கட்டக்கூடிய வீடானது கட்டிட வேலையானது சரிவர நடக்காது. அந்த மனையில் வந்து பழைய துணி, செங்கல், செப்பு தானியங்கள், பஞ்சலோகம் போன்றவை தென்பட்டால் அந்த மனையானது சிறப்பான முறையில் இருக்கும். அதிகமாக தென்மேற்கு முனை வந்து உயரமான இருக்கிற மனையை வாங்குறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்படிப்பட்ட மனையை தேர்வு செய்யறதுனால நம்மளுக்கு அதீத வருமானத்தையும் மேலும் மேலும் புதிய மனை வாங்குவதற்கான ஏற்பாடுகளும் உண்டாக்கும். அடுத்ததாக எந்தெந்த மனையை நன்மை தரும் மனை அதை பற்றி நம்ம பார்க்கலாம். சதுர வடிவான மனையை தேர்வு செய்வது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இரண்டாவது செவ்வக வடிவ மனை வந்து தேர்வு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். மூன்றாவதாக வந்து சனி மூலை என்று சொல்லக்கூடிய ஈசான மூலை வளர்ந்து இருப்ப மனையை தேர்வு செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நான்காவது வந்து வடக்கு வளர்ந்த மனை, வடக்கு பக்கம் கொஞ்சம் இழுவையாக இருக்குது, அந்த மனையை தேர்வு செய்யலாம். நீள் சதுரம், ரொம்ப நீளமாக அந்த இடம் இருக்குது, அந்த இடத்த தேர்வு செய்யலாமான்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த மனையை தேர்வு செய்கிறதுனால அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மனை அமைப்புகள் இது மட்டும்தான். இந்த அஞ்சு மனைகளை வந்து தாராளமாக தேர்வு செய்யலாம். மேலே மனையை தேர்வு செய்யக்கூடிய முறையை பார்த்துட்டு அதுபடி அந்த மனை அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்தந்த மனையை வந்து தேர்வு செய்யக்கூடாதுங்கிறத பற்றி அடுத்ததாக நம்ம பார்க்கலாம். தீமை தரும் மனை, அதாவது கெட்ட விஷயத்தை தரக்கூடிய மனை எந்தெந்த இது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மொத முக்கோணமான மனை, அந்த மனையை வந்து நம்ம வந்து தேர்வே செய்யக்கூடாது. அடுத்ததாக கன்னி மூலை, அந்த சைடு ஒரு இழுவையில் இருக்கு அப்படிங்கிற மனையை வந்து நம்ம தேர்வு செய்யக்கூடாது. மூன்றாவதாக மேற்கு வளர்ந்த மனை, மேற்கு பகுதியில் இழுவையில் இருக்கு, அந்த மனையை நம்ம தேர்வு செய்யக்கூடாது. தெற்கு பகுதியில் அது மட்டும் வளர்ந்துருக்கு, அந்த மனையை நம்ம தேர்வு செய்யக்கூடாது. அக்னி மூலையில் வளர்ந்திருக்கக்கூடிய மனையையும் நம்ம தேர்வு செய்யக்கூடாது. அடுத்ததாக ஐந்தாவது, இரு பெரிய இடம் இருக்கு, ரெண்டு பக்கட்டும் பெரிய வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு இடையில வந்து ஒரு சின்ன மனையா இருக்கு, அந்த மனையை தேர்வு செய்யலாமானா அந்த மனையை தேர்வு செய்யக்கூடாது. இந்த சொன்ன அமைப்புகள் அனைத்தையும் மனைகளை வந்து வாங்கி வசிப்பதனால வந்து குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மருத்துவ ரீதியான பிரச்சனையும், உடல் ரீதியான பிரச்சனையும், மன ரீதியான பிரச்சனையும், மேலும் தொழில் ரீதியான பிரச்சனையும் ஏற்படுத்தும். அதனால இந்த மனைகளை வந்து தவிர்ப்பது வந்து மிக மிக ஒரு நல்ல விஷயம்.
அடுத்ததாக எந்த விஷயத்தை மனைகளோட பெயர். ஒரு மனை வாங்கியிருக்கோம், எந்த மாட்ட மனைன்னு சொல்லி அடுத்தவங்க கேட்குறப்ப அதற்கான விளக்கத்தை சொல்லணும்ல. எட்டு விதமான மனைகள் இருக்கு. அது என்னென்னங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். ஈசான மனை. மனையோட வடக்கு கிழக்கு பகுதியில வந்து தெரு வந்து அமைகிறது. அந்த தெரு வந்து வடக்கு கிழக்கு பகுதியில வந்து தெரு அமையுது அப்படின்னா அந்த மனைக்கு பெயர் வந்து ஈசான மனை. அதாவது சனி அதுக்கு அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகிறதுனால அந்த மனைக்கு பேரு ஈசான மனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிழக்கு பகுதியில அந்த தெருவானது வந்து ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா அந்த மனை கிழக்கு மனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மனையை தேர்வு செய்யறது வந்து அதீதமான சுபபலனை தரக்கூடியது. அடுத்து அக்னிமனை. கிழக்கு தெற்கு பகுதியில வந்து அந்த தெருவானது அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் இது வந்து அதீத சுபபலனை தரும். இந்த அக்னிமனையை தேர்ந்தெடுப்பது வந்து பெண்களுடைய ஆட்சி அதிகாரம் அந்த மனையில வந்து அந்த வீட்டில வந்து அதிகாரம் ஓங்கும். அடுத்து தெற்கு மனை. தெற்கு மனைய தெற்கு பகுதியில வந்து அந்த தெருவானது ஆரம்பிக்குதுன்னா அந்த மனையை தேர்வு செய்யறதுனால வந்து தொழில் ரீதியான மாற்றத்தையும் உண்டாக்கும். தொழிலுக்கு வந்து தெற்கு பார்த்த தெரு அமையட்டும், அமைகிறது வந்து நல்ல சிறப்பு இருக்கும். அடுத்து கன்னிமனை. தென்மேற்கு பகுதியில வந்து தெருவானது அமை அமைய உள்ள இடத்துல வந்து அந்த வீட்டுல வந்து அந்த மனையில ஒரு பெண்ணோட பேர்ல எழுதுறதுனால வந்து அந்த பெண்ணுக்கு அந்த ஆணாது அடிமையா இருப்பார். இந்த வீட்டுல வந்து கன்னிமனையில வந்து செல்வம் வளர்ச்சிக்கு அதீதமாக இருக்கும், சுபிட்சம் பெறும் அந்த வீட்டுல. அடுத்ததாக மேற்கு மனை. மேற்கு பகுதியில வந்து இந்த தெருவானது அமையுது. மேற்கு பகுதியில தான் நோக்கி நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா உடல் உழைப்பால் தான் அந்த மனையில அவங்க உழைச்சு முன்னேற முடியும். ஏதுவான மனை தான் சிறப்பா இருக்கும். அடுத்து வாயு மனை. வாயு பகுதியில அந்த தெருவானது அமையுதுன்னா உடல்ல வந்து பலவித பிரச்சனைகள் உண்டாகும். எந்த ஒரு வேலைக்கு போனாலும் அவங்க வந்து ஒரு அடிமைத்தனமாகவே இருப்பார். அடுத்ததாக வடக்கு மனை. வடக்கு பகுதியில் தெரு அமைய சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு மாற்றத்தை அந்த மனையானது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்களுக்கான அதிகாரம் அந்த இடத்துல வந்து ஓங்கும் வல்லமை உண்டு. இந்த விதமான மனைகளுடைய பெயரை வந்து நம்ம பார்த்தாச்சு. பெரும்பாலும் தீமையான மனைகளை தேர்வு செய்யறதை வந்து நம்ம அதிகப்படியாக ஒதுக்கிக்கலாம். அடுத்ததாக தெருக்குத்து பார்வை உள்ள மன மனைகளை வந்து பயன்படுத்தாம இருப்பது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதாவது தெருக்குத்து, மூலக்குத்து, குத்து போன்ற போன்ற மனைகளை அதிகமாக தேர்வு செய்ய வேண்டாம். அடுத்த வீடியோ தொகுப்புல வந்து வீட்டை அமைக்கும் முறையை பற்றி விரிவாக நம்ம நாளை நடக்கக்கூடிய நேர்காணல்ல பார்க்கலாம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு முறைகளை பற்றி விரிவாக பார்ப்போம். வணக்கம்.